ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ செம்ம ஷாக்கிங்கான ஒரு சர்ப்ரைஸ் தான். சீரியலில் மட்டும் இல்லை, ரியல்லையுமே அவங்க லவர் கூட மேரேஜ் ஆகிருச்சு. பட் இவ்வளோ சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஆனது கூட நம்ம தெரியாமல் இருந்திருக்கோம். ஏ சேர்ந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்டா பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூல கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்க ஆக்ட்ரஸ் சரண்யா தான். ஸோ இவங்க வந்து ரொம்ப வருஷமா லவ்ல இருக்காங்க அப்படின்னு தெரியும். Because அவங்களே அந்த பிக்சர்ஸ்லாம் எப்போ பார்த்தாலும் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ராகுல் சுதர்ஷன் அப்படின்றது தான் அவங்களுடைய லவ்வர் நேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வரலட்சுமி பூஜை இல்லையா, ஸோ அதுக்காக சில பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ ஷேர் பண்ணதுமே பார்க்கும்போது கழுத்தில் மஞ்சள் தாலி அப்புறம் வந்து குங்குமம்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ கீழே கேப்ஷன் பார்க்கலாம், இது என்ன சீரியல் மாதிரி இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிய வந்துச்சு. லைஃப்ல ஃபர்ஸ்ட் வரலட்சுமி பூஜை வித் ஹிம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரிஞ்ச வரைக்கும் கும்பிட்டாச்சு, love you all my dear கண்மணிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேப்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வரலட்சுமி பூஜையை இன்னைக்கு அவங்க ஹஸ்பண்ட் கூட செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது வித்தின் இயர்க்குள்ள, அதாவது லாஸ்ட் இயர்லேருந்து இப்போ வரைக்கும் எப்பயோ அவங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. அதை வந்து இது வரைக்கும் அவங்க மேரேஜ் பிக்சர் கூட ஷேர் பண்ணல. ஈவன் அவங்க லவர் ஃபேஸ்லாம் ஆல்ரெடி ரிவீல் பண்ணியிருந்தாங்க. பட் ஏன் ஷேர் பண்ணலன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க ப்ரொஃபைல் போயிட்டு பார்க்கும்போது ஜூலைலேயே வந்து அவங்க ஹஸ்பண்டோடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுலேயே வந்து ஹஸ்பண்ட் தான் கேப்ஷன் போட்டு அவங்க கழுத்தில் ஜூம் பண்ணி பார்த்தா அந்த மஞ்சள் கயிறு இருக்குது. ஸோ அப்போ தான் வந்து அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு வித் ஒரு லாஸ்ட் மந்த் கல்யாணம் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். So June end or July ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு மேரேஜ் ஆகியிருக்கணும். மேபி அது அஃபிஷியலாக அவங்களே ஷேர் பண்ணுவாங்க. மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் பார்க்கணும்னு எனக்குமே ஆசையாக தான் இருக்குது. பட் இன்னும் அவங்க ஷேர் பண்ணலை. எனிவேஸ் மேரேஜ் ஆகிடுச்சு. ஈவன் ஷாமந்தாலா இருக்காங்களே, அவங்களும் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஃபைனலி மஞ்சள் கயிறை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் சொல்லி சிம்பிளாக மேரேஜ் நடந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ சூன் அவங்க மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் ரிவீல் பண்ணால் ரொம்பவே நல்லா இருக்கும். நாங்களுமே பார்த்துப்போம். எனிவேஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்டர் சரண்யா அவர்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள். இதே மாதிரி அவங்க ரொம்ப வருஷம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.